ஓமானில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வந்த நிலையில் இன்று ஓமானில் அதிதீவிரமான கனமழை பெய்துள்ளது. இந்த அதிதீவிரமான கனமழை காரணமாக சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் வெள்ளம் போல் ஓடுவதை காணலாம். இந்த மழைநீரில் கார்கள் அடித்து செல்வதையும் காண முடிகிறது. மேலும் மஸ்கட், தெற்கு அல் பத்தினா மற்றும் வடக்கு அல் ஷர்கியா ஆகிய மாகாணங்களின் சில பகுதிகளில் தற்போது மாறுபட்ட தீவிரத்துடன் மழை பெய்து வருகிறது. மேலும் இன்று வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி இன்று மதியம் 1 மணிக்கு தொடங்கி இன்று இரவு 10 மணி வரை இந்த கனமழை தொடரும் என கூறியுள்ளது. மேலும் இன்று அல் தாகிரா, அல் டக்லியா மற்றும் வடக்கு தெற்கு அல் சர்கியா மாகாணங்கள் மற்றும் அல் உஸ்தா ஆகிய மாகாணங்களில் 20 முதல் 22 மில்லிமீட்டர் வரை மழை பெய்து வருவதாகவும் மேலும் 60 மில்லிமீட்டர் வரை திடீர் வெள்ளத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் ஓமன் சுல்தானகத்தின் மற்ற வடக்கு கவர்னேட்டுகளில் மாறுபட்ட தீவிர மழைக்கான வாய்ப்புகள் தொடரும் என கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் வாடிகளை கடக்க வேண்டாம், தாழ்வான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரித்த நேரத்தில் பயணம் செய்ய வேண்டாம் என தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.